எல்லாம் விளங்கியாச்சு. படிப்பை பத்தி தெரியும், பணத்தை பத்தி தெரியும், எல்லாத்த பத்தியும் தெரியும். ஆனா இஸ்லாத்தை பத்தி தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள முஸ்லீமாக்குறதுக்கு பட்ட கஷ்டம் தெரியாது. ஏன் பிறந்தது முஸ்லீமா தானே, அதால தெரியாது இஸ்லாத்துல பெருமதி. இஸ்லாத்துக்கு வந்திருந்தா தெரியும். சஹாபாக்களுடைய வரலாறு எப்படி? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறு. நம்முடைய வரலாறு எப்படி? இஸ்லாத்துல பிறந்த வரலாறு. ஓசில வந்தது தானே, சும்மா கிடைச்சது தானே, அதால பெருமதி விளங்கல்ல. பெருமதி விளங்கினா மகரிப் தொழ பள்ளிக்கு வராம இருப்பானா? பெருமதி விளங்கினா வட்டி கடையில நிப்பானா? பெருமதி விளங்கினா சமூகத்தை பிரிப்பானா? பெருமதி விளங்கினா அல்லாஹ்வோட கட்டளைகளை மதிக்காம வெங்கையும் போவானா? பெருமதி விளங்கலே சகோதரர்களே, மௌத்த விளங்கலே, சக்கராத்த விளங்கலே, கபர விளங்கலே, துனியா துனியாண்டு ஓடுறாங்களே இந்த முஸ்லிம்கள். நாம ஒரு கூட்டம் பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறோம், பார்த்தா வழங்கும் பெரிய ஒரு கிரௌட், வெளியே எவ்வளவு பெரிய கிரௌட் இருக்குது யோசிச்சு பாருங்க. இந்த பயான் பள்ளிக்கு வரவங்க தான் பயானுக்கு வந்திருக்கிறாங்க. குர்ஆனை சுமந்த பிள்ளைகள் பயான்ல இருக்குது. இவங்களுக்கா பயான் தேவை? தொழுகை இல்லாம வெளியில சுத்துறவனுக்கா பயான் தேவை? இவங்களெல்லாம் யாரு கொண்டாடுவீங்க? இவங்களுக்கெல்லாம் யார் இந்த மார்க்கத்தை விளங்கப்படுத்துறது? இவ்வளவு பெரிய பொறுப்பை தந்த அல்லாஹ் நம்ம அனுப்பி இருக்கிறான். யோசிச்சு பாருங்க வாலிபர்களே, நீங்க எல்லாம் பொறுப்புதாரிகள், நீங்க எல்லாம் பொறுப்புதாரிகள். உங்களோட நண்பர்களை எடுத்து பாருங்க. இன்னைக்கு நீ பள்ளியில உட்கார்ந்திருக்காய் வாலிபன், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்யட்டும். உங்களோட கிளாஸ்ல, உங்களோட ஐசிபிடில, உங்களோட கேம்பஸ்ல, கிளாஸ்ல எத்தனை பேர்? 100க்கு 90 வீதமானவன் படம் பார்த்துட்டு இருப்பான். 100க்கு 50 வீதமானவன் தொழவே மாட்டான். 100க்கு 50 வீதமானவன் செட்டிங்க இருப்பான். இவனெல்லாம் பாவம் இல்லையா? இவனெல்லாம் மார்க்கம் தேவையில்லையா? இவனெல்லாம் சொர்க்கம் போற இல்லையா? இவனெல்லாம் அல்லாஹ்வோட நெருங்குற இல்லையா? யாரு கொண்டாடுது? யார் இதெல்லாம் சொல்றது? அல்லாஹ் எங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறான், பள்ளியில உட்கார வச்சிருக்கிறான். அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துங்க, எல்லாரையும் பள்ளியோட இணைங்க.